இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் விக்கல் பித்தம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விக்கல் பித்தத்தோட தன்மைகள் எப்படி இருக்குன்னா, தாகம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, வாந்தியும் அதிகமாக இருக்கும், விக்கலும் அதிகமாக இருக்கும், ரொம்ப தவிப்போடவே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து தலையை பிரட்டிக்கிட்டே இருக்கும். வயிற்றை பிரட்டினா எப்படி இருக்கும், அதே மாதிரி தலையை பிரட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல அவங்களால இருக்க முடியாது, ஒரு இடத்துல இருக்க விடாது. வாயில் வந்து நுரை, அதாவது பால் மாதிரி நுரை வந்துக்கிட்டே இருக்கும். உடல் வந்து ரொம்ப தளர்ச்சி ஆயிரும். கை கால்லாம் ரொம்ப ஓஞ்சி போயிடும். இந்த மாதிரி குணங்கள் இருக்குன்னா அதுக்கு வந்து விக்கல் பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.